வணக்கம், நான் உங்கள் கோல்டன் தாமு, கோல்டன் சுஜித்ரா நர்சரி கார்டன், திருவடிசூலம், செங்கல்பட்டு மாவட்டம். vaaram oru thaavaram, vaaram oru thaavaram. நம்ம சேனலில் நாம் இன்றைக்கி செடிகள் நடவு பற்றி பார்க்கலாம் வாங்க. அதாவது செங்கல்பட்டு மாவட்டம் படாளம் கிராமத்தில் பாலாற்றங்கரையோரம் இருக்குங்க இந்த இடம். இது வந்து சுமார் ஒரு அறுபது சென்ட் இருக்கும். நம்ம ரெகுலர் வாடிக்கையாளரோட இடம் இது. அவர் சார் ரொம்ப நாளாக இது காலியாக கிடக்கு, ஏதாச்சும் மரக்கன்றுகள் நட்டு கொடுங்க அப்படின்னாரு. சரி, நாமளும் ஆட்களை கூப்பிட்டு போய் பார்த்தோம்னா ஃபுல்லாக அந்த களை செடி, பில்லு, பூண்டு செடி எல்லாம் முளைச்சிருச்சுங்க. உடனே அங்கேயே ஒரு டிராக்டரை கூப்பிட்டு ஏர் உழ சொல்லி அவரும் அருமையாக உழுது கொடுத்து போயிட்டாருங்க. அப்புறம் ஆட்களை வச்சு மார்க் பண்ணி குழி எடுத்துட்டோங்க. குழி எடுத்துகிட்டு செடி நடவும் ஆரம்பித்தாச்சுங்க. செடிகள் பார்த்திங்கனாக்கா மா, தென்னை, சப்போட்டா, மாதுளை, கொய்யா, எலுமிச்சை, ஸ்டார் ஃப்ரூட்டு, லிச்சி, இலந்தை, செம்மரம், வேங்கை, மகாகனி, இந்த மாதிரி கலப்பு செடிகள். இதில் பார்த்திங்கனாக்கா மொத்தம் நூற்றி முப்பத்தி ரெண்டு செடிகள் நடவு பண்ணியிருக்கோங்க. இந்த குழியோட அளவுலாம் பார்த்திங்கனாக்கா ஒன்றரைக்கு ஒன்றுங்க. அதாவது ஒன்றடி அகலம், ஒன்றடி ஆழம். தென்னை, இந்த பெரிய சப்போட்டா இதெல்லாம் பார்த்திங்கனாக்கா ரெண்டுக்கு ரெண்டுங்க. அதாவது ரெண்டடி அகலம், ரெண்டடி ஆழங்க. இது பார்த்திங்கன்னா தொழு உரம், அதாவது இந்த ஆட்டுச்சாணம் மாட்டுச்சாணம் சொல்கிறாங்க இல்லைங்களா, இந்த ஆட்டுச்சாணம் மாட்டுச்சாணம் நல்லா மக்குனது. ஒரு ஒரு குழிக்கும் ஒரு ஒரு கூடைங்க. அதாவது சுமார் ஒரு பத்து கிலோ அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி போட்டு நடவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்கள், எலுமிச்சை செடி நடவு பண்ணுறாரு. அதாவது பார்த்திங்கன்னா அந்த கவர் கிழித்து அந்த மண் உடையாமல் வைக்கணுங்க. நீங்கள் எந்த செடி நட்டாலும், அதாவது அந்த கவர் சொல்லுவாங்க, எப்படி சொல்லுவாங்கன்னா கவர் கிழிச்சோடனே கேக் உடையாமல் நடணுன்னுவாங்க. அந்த மண்ணோட கேக் வந்து உடையக்கூடாது. அது உடஞ்சிட்டாக்கா செடிகள் இறந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாருங்க, மா செடி சுமார் ஒரு ஆறு அடி உயரம் இருக்குங்க. பங்கனப்பள்ளி. இந்த எலுமிச்சை நடவு பண்ணுறாரு. அதில் காயெல்லாம் காய்ச்சிருக்கு. எருவும் மண்ணும் நல்லா மிக்ஸ் பண்ணி சுற்றி தள்ளி விடணுங்க. தள்ளி விட்டு நல்லா மிதிச்சு விடணுங்க. நம்ம எந்த செடி நடவு பண்ணாலும் நல்லா மிதித்து விட்டு தண்ணி ஊற்றணும். நீங்கள் எந்த அளவுக்கு மெரிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சீக்கிரம் வேர் பிடிக்கும். பாருங்கள், ஃபுல்லாக அருமையாக நடவு பண்ணியாச்சு. எல்லாத்துக்கும் வட்டப்பாத்தி கட்டியிருக்கிறோங்க. அதாச்சும் நீங்கள் எந்த செடி நடவு பண்ணாலும் வட்டமாக பாத்தி கட்டணும். வட்டமாக பாத்தி கட்டினா தான் நீங்கள் ரெண்டு மூணு குடம் தண்ணி ஊற்றினா கூட தண்ணி நிற்கும். செடியும் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் செழிப்பாகவும் இருக்கும். அதனால் நீங்கள் எப்போ நடவு பண்ணாலும் வட்டப்பாத்தி கட்டணுங்க. வட்டப்பாத்தி கட்டி தண்ணி ஊற்றுறது ரொம்ப சரியான வேலையாக இருக்கும். பாருங்கள், எல்லாமே நடவு பண்ணியாச்சு. இந்த வேலை பார்த்திங்கனாக்கா ரெண்டே நாளில் செஞ்சு முடிச்சோங்க.
ஒரு நாள் முதல் நாள் ஆரம்பித்தோம், குழியெல்லாம் எடுத்தோம், அதாச்சும் டிராக்டர் ஓட்டிச்சு குழியெல்லாம் எடுத்தோம். மறுநாள் பார்த்திங்கன்னா செடியெல்லாம் கொண்டு வந்து வச்சுட்டு கொஞ்சம் உயரமான செடிகளுக்கெல்லாம் கம்புலாம் வச்சு கட்டி நீட்டாக அந்த லேண்ட் ஓனர்கிட்ட ஒப்படைச்சிட்டுங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி இடம் இருக்குது, காலியாக இருக்குது, அதில் ஏதாவது செடிகள் நடணும்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து சிறப்பாக செஞ்சு கொடுக்குறோம். எங்கள் contact number nine seven eight six nine zero triple seven nine ஒரு நம்பரு, இன்னொரு number nine seven eight nine eight nine triple eight nine. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கும் நாங்கள் சிறப்பாக செடிகள் நட்டு தரோம். மேலும் எங்கள் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.